நிம்மதியாக வாழணும் அப்படின்னாக்கா அடுத்தவங்களோட அந்தரங்கத்தில் நம்ம தலையிடக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய அந்தரங்கத்தில் அடுத்தவங்கள தலையிட அனுமதிக்கவும் கூடாது. அதாவது பிறருடைய விஷயத்துல தேவையில்லாமல் நம்ம மூ மூக்கு நுழைக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை செய்யவே கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய விஷயத்துலையும் யாரையும் இன்வால்வ் ஆக அலோவ் பண்ணவே கூடாது. நம்ம யார்கிட்டே ஒருத்தர் சொன்னால் ஒரு லாஸ் கிடைக்கும் நினச்சிட்டு ஏதோ விஷயத்த சொல்லிவிடுவோம். சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு பயம் உண்டாகும், அவர் அடுத்தவங்கள்ட்ட சொல்லிடுவாரோ, அதனால அவர் நம்ம யார்கிட்ட சொன்னோமோ அவர் பின்னாடியே நம்ம போய் அவர் ஏதாவது சமாதானப்படுத்துறதுக்கான வழிகள், அவரை இது பண்ணுறதுக்கான வழிகள் இதையே செய்ய ஆரம்பிச்சிடும். நம்மளோட நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன ரிலாக்ஸ் கிடைக்கிறதுக்காண்டி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருந்து அலையிற விட யார்கிட்டையும் உங்களோட ரகசியங்களை சொல்லாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. எனக்கு மேக்சிமம் நபர்கள் நம்மளுடைய ரகசியத்தை கேட்பாங்க, ஆனால் வெளியே சொல்லாமல் இருப்பாங்களா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சொற்பம் தான். சைக்காலஜிஸ்ட் இந்த மாதிரி நபர்களை தவிர, ஏன்னா அவங்க ரகசியம் பாதுகாக்கிறது சத்திய பிரமாணம். அதெல்லாமல் மற்றவங்களாம் சொல்லாமல் இருப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய அந்தரங்கங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி மற்றவங்களோட அந்தரங்கத்திலையும் நீங்கள் தலையிடாதீங்க. இது ரெண்டும் செஞ்சு பாருங்கள், நிம்மதி தானால் வந்துடும்.